வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம தளபதி விஜய் அவரோட கட்சி தமிழக வெற்றி கழகம் சார்பா இன்னைக்கு மதுரையில இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துறாரு. இந்த மாநாடு எதுக்காக, இதுல என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. நாமளும் அதைத்தான் இந்த வீடியோவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமா தான் இந்த மாநாட்டை விஜய் நடத்துறாரு. இப்போதைக்கு தமிழக அரசியல் களத்துல திமுகவும் அதிமுகவும் ரொம்ப பலமா இருக்காங்க. அவங்க கூட மோதணும்னா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வேணும். ஆனா விஜய் இதுவரைக்கும் கூட்டணி பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அதனாலதான் எல்லோருக்கும் பெரிய ஆர்வம். இந்த மாநாட்டில விஜய் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போறாரா, இல்ல அவரோட வியூகத்தை வெளிப்படுத்த போறாரான்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாநாடு வெறும் கூட்டம் மட்டும் இல்ல நண்பர்களே, இது தவெகவோட பலத்தை நிரூபிக்கிற ஒரு பெரிய மேடை. தென் மாவட்டங்கள்ல விஜய் ரசிகர்கள் அதிகம். அங்க இந்த மாநாட்டை நடத்துறது மூலமா கட்சிக்கு எவ்வளவு பெரிய ஆதரவு இருக்குன்னு அவர் காட்ட போறாரு. அப்புறம் இதுவரைக்கும் விஜய் ஒரு நடிகரா தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவரு. ஆனா இந்த மாநாட்டுல அவர் ஒரு அரசியல் தலைவரா, ஒரு முதல்வரா அவரோட பார்வையையும் திட்டங்களையும் பேசுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, விஜய் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பார் என்பதுதான். சில பேர் சொல்றாங்க விஜய் ஒரு புது கூட்டணி அமைப்பார்னு. அதாவது பாஜகவோடவோ இல்ல வேற சில கட்சிகளோடவோ கூட்டணி வச்சு ஒரு புது அணியை உருவாக்குவார்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு விஜய் தனியா போட்டியிடுவார்னு சொல்லுது. திமுக அதிமுகன்னு இல்லாம ஒரு புதுமுகமா களத்துல இறங்கி இளைஞர்களோட வாக்குகளை அள்ள பாக்குறாருன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தனியா போட்டியிட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு ரிஸ்கான விஷயம்தான். ஆனா விஜய் என்ன முடிவு எடுப்பார்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை அவர் இப்போ எதுவும் அறிவிக்காம தேர்தலுக்கு முன்னாடி ரகசியமா கூட்டணி வச்சு அதை வெளிப்படுத்தலாம். அதெல்லாம் அரசியல் வியூகம். இந்த மாநாட்டோட முடிவுகள் என்னவா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இதுக்கப்புறம் விஜயோட அரசியல் பயணம் ரொம்ப வேகமா இருக்கும். இந்த மாநாட்டுக்கு பிறகு அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்கலாம். இது அவருக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். மேலும் தவெகவோட சமூக வலைதள பிரிவு ரொம்ப ஆக்டிவா இருக்கு. மாநாட்டோட முடிவுகளை அவங்க வேகமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால மதுரை மாநாடு ஒரு திருப்புமுனையா இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். விஜய் கூட்டணியை அறிவிப்பாரா, தனித்து போட்டியிடுவாரான்னு தமிழகம் முழுக்க ஒரே எதிர்பார்ப்பு. நாமளும் காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகுதுன்னு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.